Hi friends, welcome to TNPSC MITHRA channel. இன்றைக்கி 6th standard science புக்கில் இருக்கிற விலங்குகள் வாழும் உலகம் இந்த லெசனில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரினத்தின் மிகச்சிறிய செயல்படும் அலகு செல்களாகும். உயிரினத்தின் மிகச்சிறிய செயல்படும் அலகு செல்களாகும். இந்த உயிரினங்களின் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்களும் செயல்பாடுகளும் இந்த நுண்ணிய செல்களின் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. உயிரினத்துடைய அடிப்படை அலகு செல்கள். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரே செல்லாலான சில உயிரினங்கள் ஒரு செல் உயிரிகள் எனவும் பல செல்களால் ஆன உயிரினங்கள் பல செல் உயிரிகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. இப்போ ஒரு செல் உயிர்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அமீபா, பாரமீசியம், யூக்ளினா. ஒரு செல் உயிரிகள் அமீபா, பாரமீசியம், யூக்ளினா. பல செல் உயிரிகள் மீன், தவளை, பல்லி, பறவை மற்றும் மனிதன். இதெல்லாம் பல செல் உயிரிகள். ஒரு செல் உயிர்களுக்கு உதாரணம் அமீபா, பாரமீசியம் மற்றும் யூக்ளினா. ஒரு செல் உயிரினங்களை வந்து வெறும் கண்களால் பார்க்க முடியாது, நுண்ணோக்கியால் மட்டும்தான் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு அமீபாவை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அமீபா வந்து ஒரு செல் உயிரி. இப்போ அமீபாவுடைய இனப்பெருக்கம், இடப்பெயர்ச்சி, சுவாசித்தல்லாம் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். உணவு குமிழ் மூலம் செரிமானம் அடைகிறது. சுருங்கும் நுண் குமிழ்கள் மூலம் கழிவு நீக்கம் நடைபெறுகிறது. இந்த பாயிண்ட் முக்கியம். எளிய பரவல் மூலம் சுவாசித்தல் நடைபெறுகிறது. அமீபால எந்த முறையில் சுவாசித்தல் நடக்குதுன்னா எளிய பரவல். இந்த முறை மூலமாக உடலின் மேற்பரப்பின் வழியாக சுவாசித்தல் நடைபெறுகிறது. அதே மாதிரி இடப்பெயர்ச்சி எப்படி நடக்குதுன்னா விரல் போன்ற நீட்சிகளான போலி கால்களை, இந்த போலி கால்கள் வந்து அமீபாக்கு இருக்குது, இது மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யுது. இப்போது அமீபாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செல் உயிரி. சுவாசித்தல் வந்து எளிய பரவல் முறை மூலமாக நடக்குது. இடப்பெயர்ச்சி வந்து அந்த போலி கால்கள் மூலமாக நடக்குது. நெக்ஸ்ட்டு பாரமீசியம் கொடுத்துருக்காங்க. பாரமீசியமும் ஒரு செல் உயிரி. இது வந்து குறு இழைகள் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யுது. பாரமீசியம் குறு இழைகள் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யுது. அடுத்தது யூக்ளினாவை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு செல் உயிரியான யூக்ளினா. யூக்ளினா எப்படி இடப்பெயர்ச்சி செய்யுதுன்னா கசை இழையின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. யூக்ளினா வந்து கசை இழையின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. இப்போ பாரமீசியம் எது மூலமாக இடப்பெயர்ச்சி செஞ்சது? குறு இழைகள் மூலமாக. யூக்ளினா கசை இழைகள் மூலமாக. அமீபா போலி கால்கள் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யுது. சரி, நெக்ஸ்ட் பாருங்கள், பல செல் உயிரிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் ஜெல்லி மீன், மண்புழு, நத்தை, தவளை, பாம்பு, புறா, புலி, குரங்கு மற்றும் மனிதன். நெக்ஸ்ட்டு ஒரு செல் உயிரி பல செல் உயிரி வேறுபாடு சொல்லியிருக்காங்க. ஒரு செல் உயிரினா ஒரு செல்லால் ஆனவை, பல செல் உயிர்கள்னா பல செல்களால் ஆனவை.
இதில் வந்து ஒரு செல்லே வாழ்க்கை செயல் எல்லாத்தையும் செய்யுது. இதில் வந்து செல்களுக்கிடையே வாழ்க்கை செயல்கள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு வேலையும் செய்கிற மாதிரி சிறப்பு அம்சங்களோடு இருக்குது. இது அளவில் மிகச்சிறியது, வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, நுண்ணோக்கியால் மட்டும்தான் பார்க்க முடியும். பல செல் உயிர்களில் வந்து அளவில் வந்து பெரியவை, வெறும் கண்களால் பார்க்கலாம். இதில் வந்து திசுக்கள், ஒரு செல் உயிர்களில் திசுக்கள், உறுப்புகள், உறுப்பு மண்டலம் கிடையாது. இதில் திசுக்கள், உறுப்புகள், உறுப்பு மண்டலம் இருக்குது பல செல் உயிர்களில். இதில் செல்களோட அளவு அதிகரிப்பதன் மூலம் வளர்ச்சி அடைகிறது. இது செல் பிரிவு மூலம் செல்களோட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வளர்ச்சி அடைகிறது. இதுக்கு உதாரணம் அமீபா, பாரமீசியம், யூக்ளினா. பல செல் உயிர்களுக்கு மண்புழு, மீன், தவளை, பல்லி மற்றும் மனிதன். நெக்ஸ்ட்டு மீன்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் என்ன பாயிண்ட்னா, இப்போ செவில்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். செவில்கள் தான் சுவாச உறுப்பு மீன்களுக்கு. இது வந்து நீரில் கரைந்திருக்கும் ஆக்சிஜனை வந்து உறிஞ்ச அல்லது எடுத்துக்கொள்ள உதவுகிறது. மீன்களுடைய சுவாச உறுப்பு செவில்கள் நீரில் கரைந்திருக்கும் ஆக்சிஜனை உறிஞ்ச அல்லது எடுத்துக்கொள்ள உதவுகிறது. அதே மாதிரி மீனுடைய வால், இந்த உறுதியான வால் துடுப்பானது திசை திருப்பு கட்டை போன்று செயல்பட்டு மீன் திசை திரும்பவும் நீரில் அதன் உடல் சமநிலை பெறவும் உதவுகிறது. நெக்ஸ்ட்டு பல்லி பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பல்லிகளில் எந்த பாயிண்ட் முக்கியம்னு பார்த்தா, பல்லிகள் வந்து நுரையீரல்கள் மூலம் சுவாசிக்கின்றன. நுரையீரல்கள் மூலம் சுவாசிக்கின்றன. நெக்ஸ்ட்டு பறவைகள் பற்றி சொல்லியிருக்காங்க. பறவைகளில் வந்து வாய்க்கு பதிலாக அலகுகள் இருக்குது. பறவைகளும் நுரையீரல்கள் மூலமாக தான் சுவாசிக்குது. பறவையின் வால் பறக்கும் திசையை கட்டுப்படுத்த உதவுகிறது. பறத்தலின் போது ஏற்படும் அழுத்தத்தை தாங்குவதற்கு வலிமை மிக்க மார்பு தசையை பெற்றுள்ளது. பறவையோட வால் வந்து பறக்கும் திசையை கட்டுப்படுத்த உதவுகிறது. பறத்தலின் போது ஏற்படும் அழுத்தத்தை தாங்குவதற்கு வலிமை மிக்க மார்பு தசையினை பெற்றுள்ளன. இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே சமயத்தில் இரு கண்கள் மூலம் இரு வெவ்வேறு பொருட்களை பறவைகளால் காண முடியும். இதற்கு இருமை பார்வை என்று பெயர். ஒரே சமயத்தில் பறவைகளால் இரு கண்கள் மூலமாக இரு வெவ்வேறு பொருட்களை பார்க்க முடியும். இதுக்கு பேர் இருமை பார்வை. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிற பாயிண்ட் பாருங்கள். சில விலங்குகள் அதிகப்படியான குளிரை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்திவிட்டு உறக்கத்தில் ஈடுபடுகின்றன. இந்நிலைக்கு குளிர்கால உறக்கம் என்று பெயர். குளிர்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து ஆமை. குளிர்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டு ஆமை. நெக்ஸ்ட் பாருங்கள். அதே மாதிரி சில விலங்குகள் வந்து வெப்பத்தை தவிர்க்க கோடை காலத்தில் உறக்கத்தில் ஈடுபடுது. அதுக்கு உதாரணம் வந்து நத்தை. கோடைக்கால உறக்கத்துக்கு உதாரணம் நத்தை. நெக்ஸ்ட்டு ஒட்டகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒட்டகத்தில் முக்கியமான பாயிண்ட் எதுன்னு பார்த்தோன்னா, ஒட்டகம் வந்து திமிழ் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்குது. அதுக்கு சக்தி தேவைப்படும் போது ஒட்டகம் தன்னோட திமிழ் பகுதியில் இருக்கிற கொழுப்பை, சேமித்து வைக்கப்பட்ட கொழுப்பை வந்து சிதைத்து ஊட்டம் பெறுகின்றன. அதுக்கப்புறம் ஒட்டகத்துக்கு ஒரு பேர் இருக்குது, பாலைவன கப்பல். ஒட்டகம் வந்து பெரிய தட்டையான திண்டு கால்கள் மூலம் மிருதுவான மணலில் நன்றாக நடக்கும் தன்மை பெற்றுள்ளன. இதனால் ஒட்டகத்தை பாலைவன கப்பல் என்று அழைப்பார்கள்.
இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கங்காரு எலி எப்போவுமே நீர் அருந்தது கிடையாது. அது உண்ணும் உணவிலிருந்தே உடலுக்கு தேவையான நீரை உருவாக்கிக்குது கங்காரு எலி. நெக்ஸ்ட்டு வெவ்வேறு வாழிடங்களில் உள்ள விலங்குகளுடைய தகவ அமைப்புகள் கொடுத்துருக்காங்க. துருவக்கரடி, இதில் வந்து இந்த விலங்குகள் எந்த பகுதியில் வாழுது இதை ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. துருவக்கரடி துருவப்பகுதி, பெங்குயின் துருவப்பகுதி, வரையாடு மலைப்பகுதி, சிங்கம் காடு. துருவக்கரடியோட தகவமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதுகாப்பிற்கான தடிமனான தோல், வெண்மையான ரோமங்கள், பெண்குயினுக்கு நீந்துவதற்கான துடுப்பு, நடப்பதற்கான 2 கால்கள், வரையாடுக்கு ஓடுவதற்கான வலுவான குளம்புகள், குளிரிலிருந்து பாதுகாக்க நீளமான ரோமங்கள், சிங்கத்துக்கு வலுவான மற்றும் வேகமாக ஓடக்கூடிய தன்மை, இரையை பிடிப்பதற்கான கூர்மையான நகங்கள். இப்போது இந்த வந்து 2019 எடிஷன். இப்போ 2020 எடிஷனில் ஒரு பாயிண்ட் சேர்த்துருக்காங்க. என்ன சேர்த்துருக்காங்கன்னா, பள்ளிக்கு முன்னாடி மீன்களுக்கு அடுத்தது தவளையை பற்றி சேர்த்துருக்காங்க. தவளையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருவாழ்விகள் எனப்படும் உயிரினங்கள் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய இரட்டை வாழ்க்கை முறையை கொண்டுள்ளன. இருவாழ்விகள் நீர்லையும் வாழும் நிலத்திலையும் வாழும். இது வந்து இரட்டை வாழ்க்கை முறையை கொண்டுள்ளன. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இவை மாறும் வெப்பநிலையுள்ள விலங்குகளாகும். இதோட வெப்பநிலை வந்து மாறக்கூடிய தன்மையுடையது. மாறும் வெப்பநிலையுள்ள விலங்குகள், இருவாழ்விகள் மாறும் வெப்பநிலையுள்ள விலங்குகள். அடுத்த தேர்ட் பாயிண்ட் வந்து தவளை இளம் உயிரியாக இருக்கும்போது செவில்கள் மூலமாக சுவாசிக்குது. தவளை இளம் உயிரியாக இருக்கும்போது செவில்கள் மூலமாக சுவாசிக்குது. முதிர் உயிரியாக இருக்கும்போது தோல், வாய்க்குழி, நுரையீரல்கள் மூலம் சுவாசிக்குது. தவளை இளம் உயிரியாக இருக்கும்போது செவில்கள் மூலமாகவும், முதிர் உயிரியாக இருக்கும்போது தோல், வாய்க்குழி, நுரையீரல்கள் மூலமாகவும் சுவாசிக்குது. இதுதான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. மீனுக்கு அப்புறம் தவளை. இப்போ நியூ எடிஷன் 2020 சேர்த்துருக்காங்க. மற்றதெல்லாம் சேம் பாயிண்ட் தான். பறவைகள்லாம் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் பாருங்கள். ஒரு விலங்கு பருவ மாறுபாட்டின் காரணமாக ஓர் இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்வதுக்கு பேர் வலசை போதல். வலசை போதல்னா என்னென்னா, பருவ மாறுபாட்டின் காரணமாக ஓர் இடத்துல இருந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்வது வலசை போதல். இப்போ தமிழ்நாட்டில் காணப்படுற பறவைகள் சரணாலயம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, வேடந்தாங்கல், கோடியக்கரை மற்றும் கூந்தன்குளம். இதெல்லாம் தமிழ்நாட்டில் காணப்படும் பறவைகள் சரணாலயம். இப்போ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். Thank you.